கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை வேளையில கர்த்தருடைய கரம் உங்க மேல அமர்ந்து உங்கள் காரியங்களை கர்த்தர் இந்த பன்னெண்டாம் மாதத்துல கர்த்தர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பண்டிகை மாதம் என்று சொன்னாலே அநேகருடைய வாழ்க்கையில கொஞ்சம் வருத்தம் இருக்கும், கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் சோகம் இருக்கும். எப்படி தெரியுமா? பொருளாதார நெருக்கடி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பிள்ளைகள் ட்ரெஸ் எடுக்கணும், பண்டிகை கொண்டாடணும் அப்படிம்பாங்க. பிரியமான தேவஜனமே, பண்டிகைக்கு சொந்தக்காரர் உங்க வீட்டில் இருந்தாச்சுன்னா அதான் பண்டிகையிலே பிரதான பண்டிகைங்க. பண்டிகைக்கு சொந்தக்காரர் உங்க வீட்டில் இருக்கணும், அவ்வளவுதான். அவர் வந்தா சூழ்நிலையெல்லாம் மாறிடும். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் என்னுடைய பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாய் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் உரைத்தவர் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி. இந்த ஏசாயா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து ஐந்தாம் அதிகாரம் வரைக்கும் உனக்கு ஐயோ, உனக்கு ஐயோ, அவனுக்கு ஐயோ, இவனுக்கு ஐயோ அப்படின்னு வரும். ஆனா ஆறாம் அதிகாரத்துல வரும் பொழுது உசியா ராஜா மரணம் அடைந்த காலத்துல, நல்லா கவனிக்கணும், உசியா ராஜா மரணம் அடைந்த காலத்துல அப்படின்னா என்ன அர்த்தம்? உசியா ராஜா இருக்கிற வரைக்கும் இந்த ஏசாயாவை கையில பிடிக்க முடியாது. அவ்வளவு சப்போர்ட் அந்த ராஜாவினுக்கு. ஆனா அவர் மரித்து போனார். தேவாலயம் வஸ்திர தொங்கலால் நிறைந்திருக்கிறது. அதற்கு மேலாக நின்று கேருபீன்கள் சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, அவங்களுக்கு ஆறு சட்டைகள் இருந்துச்சு. ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சட்டைகள். ரெண்டு சட்டைகளால் தங்கள் கால்களை மூடி, ரெண்டு சட்டைகளால் முகத்தை மூடி, ரெண்டு சட்டைகளால் தங்கள் கைகளை மறைத்து, ரெண்டு சட்டைகளால் பறந்து. சோத்திரம். சேனைகளின் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று கூப்பிடத் தொடங்கினார்கள். என்ன சொன்னாங்க? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று கூப்பிடுவருடைய சத்தத்தினால் நிலைக்கால்கள் அசைய ஆரம்பித்தது. மகிமை இறங்க ஆரம்பித்தது. ஏசாயாவுக்கு ஒரு பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? ஐயோ நான் அதமானேனே. அவன் சொல்றான் பாருங்க, எதை பார்த்து? மகிமையை பார்த்தான், பிரசன்னத்தை பார்த்தான். அந்த நடந்த சம்பவத்தை பார்த்தோன்னே தன்னால நடுங்கிட்டான், பயந்துட்டான்.
அப்ப சொல்றான், ஐயோ அதமானேனே, அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன். எப்படி பாத்தீங்களா? யார் மத்தியில வாசம் பண்றாரு தீர்க்கதரிசி? யார் மத்தியில? அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவில் வாசம் பண்ணிட்டு வேற தீர்க்க தரிசனம் எப்படி வரும்? அவனுக்கு ஐயோ இவனுக்கு ஐயோ அப்படிதான் வரும் இல்லையா? இப்ப எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே பலிபிடத்துல, பலிபிடத்துல இங்க இல்ல, பரலோக பலிபிடத்துல அங்க தழல் இருக்குது. அந்த தழல்ல ஒன்றை எடுத்து குரட்டால் பிடித்து கொண்டு ஏசாயா உடைய நாவை வந்து தொடுறான். தொட்ட உடனே என்ன தெரியுமா? உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தி ஆயிற்று. அப்ப எது நிவர்த்தி ஆகணும்? அக்கிரமம். கிரமத்துக்கு ஆப்போசிட்டா செயல்படுவது பூரா அக்கிரமம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கற்று நடக்கிற வாழ்க்கை, ஒழுங்கில்லாமல் வாழ்கிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் கூட்டத்தில் தான் ஏசாயா இருந்தான். இப்ப நல்லா கவனிங்க, நீங்க எந்த கூட்டத்தோடு இருக்கிறீங்க? பண்டிகை காலம் அல்லவா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. அந்த பிரசன்னம், அந்த மகிமை, அந்த கிருபை, அந்த வல்லமை, அந்த ஆளுகை, அதிகாரம் அப்படியே இறங்கி வருது. இறங்கி வந்த உடனே, நாவை தொட்ட உடனே அவன் சொல்றான், உன் உதடுகளை தொட்ட மாத்திரத்திலே உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தி ஆயிற்று. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தாக்கு நம்மளை தொடணும், அக்கிரம நீக்கணும், பாவத்தை நீக்கணும், பரிசுத்தமான வாழ்வு வாழணும். இப்ப அக்கிரமம் நீங்கிற்று, பாவ நிவர்த்தி ஆயிற்று. அக்கிரமம் நீங்கிற்று, பாவ நிவர்த்தி ஆயிற்று. இந்த ரெண்டு தான் ஏசாவுக்கு பிரச்சனை. அந்த ஆறாம் அதிகாரத்துக்கு பிறகு நீங்க பாருங்க, சரியான வெளிப்பாட்டுக்குள்ள அழகா கொண்டு பேசுவார், நல்லா பேசுவாருங்க. அவர் நமக்கு ஒரு குமாரன், நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருந்தது. அப்படி நாமம் அதிசயமானது, ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, வல்லமை உள்ள தேவன், சமாதான பிரபு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு இந்த வெளிப்பாடு? எல்லாம் அக்கிரமம் நீங்கினதுனால, நன்மை உள்ள வந்ததுனால வெளிப்பாட்டினுடைய வார்த்தை வருகிறது. தரிசனங்களை காண்றான். கர்த்தர் யாரை அனுப்புவேன்னு சொல்லும்போது யார் நமது காரியமாய் போவார், என்னை அனுப்புவேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த போதுதான் அந்த ரகசியங்கள் வெளிப்பட ஆரம்பித்தது. நீங்க இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா ஆண்டவருக்கு? ஆண்டவரே என்னை அனுப்பும், என் அக்கிரமத்தை என் பாவத்தை நிவர்த்தி பண்ணும், நான் இப்படிப்பட்ட ஜனங்கள் நடுவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை காண்கிறவரே என்னை மாற்றி அமையும். ஒப்பு கொடுக்கலாமா?
ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஏசாயா ஏசா தீர்க்கதரிசியுடைய ஆரம்ப காலம் சரியில்லாமல் இருந்தாலும் ஆறாம் அதிகாரத்திலே தொட்டது நிமித்தமாய் அக்கிரமம் நீங்கி பாவம் நிவிர்த்தி ஆயிற்று. யாரை நான் அனுப்புவேன், என்னை அனுப்பும் என்று சொன்ன உடனே வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. புதிய தரிசனங்கள் வெளிப்பாட ஆரம்பித்தது. கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரமாய் மாறினார். ஆண்டவரே, அப்படி எல்லாரும் கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நிறைவுள்ள கர்த்தர் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.